Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பரங்கிக்காயிலேருந்து ஒரு இனிப்பு பச்சடி எப்படி செய்யறதா செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஒரு சின்ன பரங்கிக்காய் ஒன்று வாங்கினேன் வாங்கியிருக்கேன். அதில் பாதி செஞ்சாலே போதும், நிறையா இருக்கும், நாலு பேர் சாப்பிட்லாம். இந்த பரங்கிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. சீசனில் நிறையா கிடைக்கும். இதில் வந்து சாம்பார்லலாம் போட்டு ச சமைப்பாங்க, கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இதில் நான் வந்து இப்போ ஒரு பச்சடி ஒன்று செய்ய போகிறேன். பார்க்க சின்ன காயாக இருக்குது, ஆனால் நல்லா முத்தலாக இருக்கும் பாருங்கள். வெட்டுறப்பே தெரியும் உங்களுக்கு. இந்த பரங்கிக்காய் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம், கிடைக்கிற க இதுக்கு சீசனில் கிடைக்கிற சமையல் வாங்கி. இப்போ நான் இதில் வந்து இனிப்பு பச்சடி சில சாதாரணமாக விரத நாட்களில் வந்து சமையலில் வந்து வறுவல், பொரியல், கூட்டுன்னு செய்கிறப்ப ஒரு பச்சடியும் செய்வோம். அதில் இனிப்பு பச்சடியும் வைக்கிறது தான் விசேஷம். அது அந்த காலங்கள்லாம் எங்கள் வீட்டில் வந்து இனிப்பு பச்சடி வந்து இந்த பரங்கிக்காயில் தான் செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அந்த பரங்கிக்காய் வந்து தோலெல்லாம் இப்படி சீவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், முத்தல் இது கொஞ்சம் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். இது வந்து பரங்கிக்காய் வந்து நான் சொல்கிறது சில ஊர்களில் வந்து பெரும்பாலும் மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க இதை. வெண்பூசணிங்கிறது மோர் குழம்புலாம் போடுவோம்ல, அது இது வந்து மஞ்சள் பூசணின்னு சொல்லலாம். இதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி நல்லா தண்ணியை ஊற்றி அலசி வச்சுக்கிட்டேன். இப்போ இப்போ வந்து நம்ம ச பச்சடி செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு அதில் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு அப்புறம் ரெண்டு வரமிளகாயும் கருவேப்பிலை கொத்தும் போட்டிருக்கேன். இனிப்பு பச்சடியில் கொஞ்சம் காரம் சேர்த்தா நல்லாயிருக்கும். எப்படி நம்ம வத்த குழம்பு இதிலெல்லாம் எல்லாம் சேர்க்குறோமோ அது மாதிரி இனிப்பு பச்சடியில் ஒரு கொஞ்சோண்டு காரம் சேர்த்திங்கன்னா இனிப்பு மிதமாக நல்லாயிருக்கும், சாப்பிட திகட்டாமல் இருக்கும். அதனால தான் கா இது மிளகா சேர்க்கறது. இது ரொம்ப கொஞ்சமான பொருள்லேயே செஞ்சிடலாம். பரங்கிக்காயும் வெல்லமும் இருந்தால் போதும். வந்து கொஞ்சம் ருசிக்காக தேங்காய் சேர்க்கணும், அவ்வளோதான். எந்த பொருளும் வந்து அதிகமாக தேவைப்படாது. இது நல்லா செஞ்சிட்டிங்கன்னா நல்லா இனிப்பு டேஸ்ட்டு வந்து அல்வா மாதிரி இருக்கும். தேங்காய் போடாமல் செஞ்சு வச்சிங்கன்னா நல்லா வச்சுருந்து சாப்பிட்லாம் அல்வா மாதிரி. தேங்காய் போட்டு செஞ்சால் அன்றைக்கே சாப்பிட்லாம், ஆனால் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் எல்லா பரங்கிக்காயும் வாணலியில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், வந்து ருசியாகவும் நல்லாயிருக்கும். அதில் வந்து எண்ணெயில் வந்து நல்லா கிளறி விடுங்க. அந்த மிளகா காரம் அதில் கொஞ்சம் ஏறும். நல்லா முன்ன ஒன்று மேலேயும் கீழேயும் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ அது வேகிறதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஊற்றுவோம். அந்த பரங்கிக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா வேகும். அடுப்பு ஃபுல்லாகவே எரியட்டும்.
இது தண்ணி வந்து நல்லா கொதித்து இந்த காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் டைம் கொடுக்கணும் நம்ம. சும்மா அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். பரங்கிக்காயெல்லாம் ரொம்ப உள்ளே வந்து சொரக்காய் மாதிரி ச சாஃப்டாக தான் இருக்கும் அந்த காயோட தன்மை. இப்போ வந்து அதை மூடி போட்டு வேக வைப்போம். இது வந்து வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, வெங்காய குழம்பு, இதுக்கெல்லாம் அந்த கார குழம்போட இந்த பச்சடியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சமயத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும் இது. இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா பார்த்தாலே தெரியுது. நான் சாதாரண எந்த சல்லடை கரண்டியிலே ச மதிச்சு விட்றேன் பாருங்கள். மற்ற கூட வேண்டாம், தண்ணியிலே நல்லா வெந்துடும் இது. இப்போ நல்லா மதிச்சு விட்டுறேன் நான். இல்லை கரண்டிலே அழகாக மசியுது பாருங்கள். இது மாதிரி நாட்டு காய்கறிலாம் நம்ம அடிக்கடி சமைச்சு சாப்பிட்ணும். இப்போ பிள்ளைங்கள்லாம் காய்கறியே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் சிக்கனு, பர்கரு, பீஸான்னு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி நம்ம நாட்டு காய்கறிலாம் சமைச்சு கொடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. கான்ஸ்டிபேஷன்லாம் உடம்பு குறைக்கும். உடம்பு வந்து சூடாயிட்டுனா இது சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும் இது. சாம்பார்லலாம் போட்டு சாப்பிட்டா சாம்பார் அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி சாம்பார்லேயும் கூட இது போடலாம். பரங்கிக்காயை நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கரண்டியாலே நல்லா மதிச்சு விட்டுட்டேன். அதுக்கு உப்பு இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சும்மா ஒரு சிட்டியை கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. எப்போதும் உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால தான் இனிப்பில் கேசரி செய்கிறப்ப, அல்வா செய்கிறப்ப, கேசரியெல்லாம் செய்கிறப்ப கூட கொஞ்சோண்டு சேர்ப்போம் நம்ம புட்டு செய்கிறப்ப மாதிரி இதில் இதுலலாம். இப்போ இதுக்கு வந்து வெல்லம் வந்து ரொம்ப திக்க இனிப்பு தே தேவைப்படாது. அதனால் நான் வந்து ஒரு கா கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். இது கரெக்டாக இது வந்து அளந்து எடுத்திங்கன்னா இந்த பரங்கிக்காய் வந்து ரெண்டு கப்பு வந்திருக்கும். அதுக்கு கா கப்பு வெல்லம் தான் போட்டிருக்கேன். அந்த வெல்லம் வந்து நல்லா அந்த சூட்டில் இலகி நல்லா இந்த பரங்கிக்காயோட நல்லா சேர்கிற அளவுக்கு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு இது ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா வெல்லம் வந்து அந்த பச்சை வாசனை போக நல்லா இந்த பரங்கிக்காயோட வெந்து அழகாக பக்குவத்துக்கு வந்த பிறகு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டு நல்லா வெல்லம் கரைஞ்சிட்டு இந்த வாசனையிலேயே தெரியும், பாகு வாசனை வரும். இப்போ இப்போ வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பச்சடி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கன்னு. இதில் வந்து ருசி நல்லா இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்பூனு நெய் சேர்க்குறேன். இது பாருங்க, அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இந்த பூண்டு குழம்பு சா விருந்துலலாம் சாம்பார் ஊற்றிட்டு அடுத்து பூண்டு குழம்பு வத்த குழம்பு ஊற்றுவாங்களா, அப்போ அதுக்கு இதை தொட்டுட்டு சாப்பிட்ணும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இனிப்பு பச்சடி. இது வந்து நம்மளாம் மறந்து போன ஒரு உணவு வகையில் இதுவும் ஒன்று. இந்த பரங்கிக்கீத்தில் ப பச்சடியெல்லாம் இப்போ யாரும் செய்கிறதில்ல. நாங்கள் எப்போதும் அடிக்கடி விருந்துகள்லாம் செய்வோம். பூண்டு குழம்பு கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்ருவோம் நாங்கள் இந்த பரங்கிக்கீத்தை. இப்போ வந்து வ ரெடி ஆகிட்டு பரங்கிக்கு பரங்கி கீத்து இனிப்பு பச்சடி. இது பர இனிப்பு பச்சடின்னு சொல்லணும். இனிப்பு பச்சடின்னு சொன்னாலே மாங்காய் பச்சடி செய்வாங்க. அப்போ இதில் இதுலேயும் செய்யலாம் போட்டு பச்சடியில்.
இவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கேசரி மாதிரி இருக்குது, அல்வா மாதிரி இருக்கும் கலரு. இதில் மஞ்சத்தூள்லாம் எதுவும் போடல. இந்த காயே வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் பூசணிங்கிறதால இது இப்போ ரெடி பண்ணிட்டேன். இந்த மஞ்சள் பூசணி வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இனிப்பு பச்சடி வந்து இந்த வீடியோவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watch.